வீட்ல எல்லா வேலையும் நான் தனியாவே பார்க்கணும். இதுல காலையில சீக்கிரம் எழுந்து சமைச்சு கொடுத்தா உப்பு இல்ல சக்கரை இல்லைன்னு குறை வேற. நான் உன்னை எப்ப எழுப்பிட்டு போனேன்? ஆழியா எழுந்து உட்கார்.
ஃபைவ் மினிட்ஸ்மா.
அடி எந்திரி. நீ ஃபைவ் மினிட்ஸ்ன்னு சொல்லி சொல்லி ஹாஃப் அன் ஹவர் ஆகுதுடி.
மா, எனக்காக ஃபைவ் மினிட்ஸ் கூட வெயிட் பண்ண மாட்டீங்களா?
நான் வெயிட் பண்ணுவேன், உன் ஆன்லைன் மிஸ் வெயிட் பண்ண மாட்டாங்க. ஏஞ்சி கிளம்பு.
இந்த வீட்டில் நிம்மதியா தூங்க கூட முடியல. உங்களெல்லாம் எப்படி தான் வளர்த்தாங்களோ.
என் வீட்ல என்ன வளர்த்த மாதிரி நான் உன்னை வளர்த்திருந்தேனா நீ இவ்ளோ பேச்செல்லாம் பேசியிருக்க மாட்ட.
ஏன் அவங்க என்ன பண்ணாங்க?
ஆ
ஏழு மணி ஆயிட்டு இருக்கு, இன்னும் அவ என்னதான் பண்ணிட்டு இருக்காளோ? ஏழு மணி ஆயிடுச்சு, இன்னும் இதுக்கு தூக்க வேண்டிய கிடக்குது.
ஆ அம்மா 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 வலிக்குது மாமா.
எப்படி தூங்குது பாரு. எழுதுரு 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 எழுதுரு.
ஆ அம்மா ஆ ஆ அம்மா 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 வலிக்குது மாமா.
ஏழு மணி ஆயிடுச்சு, உனக்கு இன்னும் தூங்க வேண்டிய கிடக்குதா?
அம்மா ஓ ஆ அம்மா மாமா வலிக்குது மாமா.
எழுதுரு எழுதுரு
அம்மா அம்மா ஏஞ்சிக்கிறேன் மாமா, வலிக்குதுமா.
எழுதுரு எழுதுரு. தூங்குவியா தூங்குவியா தூங்குவியா? ஏழு மணி ஆயிடுச்சு, தூங்க வேண்டியது இருக்கு.
ஆ வா
சொல்ற பேச்ச கேட்க மாட்டியா? சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்கிறா.
அம்மா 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 வலிக்குதுமா. லா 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 லா. ஹை காஃபி.
அடி,
மோ
பிரஷ் பண்ணிட்டியா?
இல்ல.
போ போய் பிரஷ் பண்ணிட்டு வா. எப்ப பார்த்தாலும் பிரஷ் பண்ணாம காஃபி குடுக்கதே வேலைய வச்சுட்டு போ.
இவங்க வேற இப்ப பாரு, பிரஷ் பண்ணு பிரஷ் பண்ணுன்னு. சிங்கம் புள்ளினா பிரஷ்ஷா பண்ணுது? இப்ப என்ன பிரஷ் பண்ண அவ்வளோதானே, ஒரு ஆக்டிங்கை போட்டுற வேண்டியதுதான். பிரஷ் பண்ணியாச்சு. மம்மி
ஏய் இரு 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 இரு.
என்னமோ? ஐயோ தாய் கிழவி கண்டுபிடிச்சிருச்சு போல இருக்கே. வந்துட்டாங்க. மம்மி
பிரஷ் பிரஷ் ஈரமா இல்ல, பேஸ்ட் காலியா இல்ல, அப்படி என்னத்தை தான் பிரஷ் பண்ணிட்டு வந்திருக்க?
ஆ ஐயோ அது
உனக்குலாம் சொன்னா புரியாது. பள்ளி ஈகாமி ஈகாமி ஏய் ஈகாமி.
மா மா
ஜெயஸ்ரீ,
அப்பாடா. ம்.
அடியே.